ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் டிசம்பர் மாதத்தில் வந்திருக்கிற உங்களை வருக வருக என்று வாழ்த்தி உங்களை வரவேற்கிறேன். இந்த மாதம் மகிழ்ச்சியாக்கும் தேவன் என்கிற வார்த்தையிலே உங்களோடு கூட பேச ஆசைப்படுகிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்து பதினஞ்சு சொல்லப்பட்டிருக்குது, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சியாக்கும் என்று மோசே தேவ சமூகத்தில் ஜெபித்திருக்கிறார். இன்றைக்கு சிறுமைப்பட்டு கொண்டு, உபத்திரப்பட்டு கொண்டு, வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிற உன் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு மகிழ்ச்சியின் நாட்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். வாழ்க்கை முன்னேற்ற தடை பண்ணி கொண்டிருக்கலாம், கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாமல் போய் கொண்டிருக்கலாம், நம்மை நமது மனதை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் தேவேதம் சொல்லுகிற ஒரு சிறுமையை மாற்றுகிறவர், உபத்திரத்தை மாற்றுகிறவர், வேதனையை மாற்றுகிறவர். இந்த காலை வேளையில இந்த மாதம் முழுவதும் உனக்கு மகிழ்ச்சியின் மாதமாக சரியாய் ஒரு குறைவில்லாதபடி நிறைவாய் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறது வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் இந்த காலை வேளையில இந்த மாதம் முழு நிறைந்திருக்க உதவி செய்ய போகிறார். சோர்ந்து போகாதே. சிறுமைப்பட்டு கொண்டிருக்க உன் வாழ்க்கையில, குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்தில், எல்லா இடங்களிலும் கர்த்தர் உன்னை மகிழ்ச்சியினால் நிறைத்து உன் பிள்ளைகளை எதிர்காலத்தின் தரிசனத்தை நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தரை நோக்கி ஜெபி, ஆண்டவருடைய உறவாடு, பேசு. உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தலைகளாய் மாற்றி உன்னை மகிழ பண்ணுகிற, சந்தோஷத்தை நிரப்புகிற இந்த மாதமாக இருக்க போகுது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.